இது உங்கள் Mom's Narration. நம்ம வீட்டில் எத்தனை பூக்கள் வைத்திருந்தாலும் இந்த பன்னீர் ரோஸுக்கு ஒரு ஸ்பெஷல் பிளேஸே உண்டு. மற்ற வெரைட்டி ரோசஸை கம்பேர் பண்ணும்போது இது வளர்க்கறதுக்கு ஓரளவு எளிதாகவும் இருக்குது. அதே நேரத்தில் தினம் தினம் பூக்களை கொடுத்து நம்மளை மகிழ்விக்கிறது கூட. அந்த பூக்களும் நல்ல வாசனை நிறைந்ததாக இருக்குது. தினம் தினம் கிடைக்கிற பூக்களை நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது ஒரு டீயில் போட்டு நம்ம குடிக்கலாம், இல்லைன்னா நம்ம அதை குல்கந்தா மாற்றி நம்ம உபயோகப்படுத்தி கொள்ளலாம். இப்படி அழகாக பூத்துட்டு இருந்த என்னோடய செடி பூக்கள் கொடுப்பதை கொஞ்ச நாட்கள் நிறுத்தி விட்டது. இந்த செடிகள் மட்டும் நல்ல உயரமாக வளர்ந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வளர்ச்சியும் நின்றுச்சு, பூக்களும் நின்றுச்சு. வளர்ச்சியில் ஒரு தேக்க நிலை காணப்பட்டதால் நான் இதை ரீபாட் பண்ண வேணும்னு நினச்சேன். ஏன்னா ஒரு 20 லிட்டர்ஸ் வாட்டர் கேனில் தான் இதை நட்டு வைத்திருந்தேன். 20 லிட்டர்ஸ் வாட்டர் கேனுக்கு இது நல்ல பெரிதாகவே வளர்ந்திருந்தது. அதனால் இதை ஒரு க்ரோ பேக்குக்கு மாற்றி வைக்கலான்னு யோசித்தேன். க்ரோ பேக்னா அது நல்ல சுலபமாக இன்னும் வேர் விட்டு வளர்றதுக்கு இடம் இருக்கும் என்பது என்னோடய கருத்து. செடியின் அடிப்பகுதி பாருங்கள், நல்லா முத்தி நல்ல தடியாக வளர்ந்துருக்கு. வேர் பரவுறதுக்கு இங்கே இடமே இல்லை. முள்ளும் நல்ல தடி தடியாக இருக்கிறனால அந்த செடியை வேரோடு என்னால் பிடுங்கவே முடியல. ரொம்ப ஹார்டாக இருந்தது. அதே நேரம் கைகளெல்லாம் குத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை. கிளைகள் பாருங்கள் எவ்வளவு உயரமாக வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் ஸ்டெம்ஸை நம்ம கட் பண்ணி வைக்கும்போது நிச்சயமாகவே புது செடிகள் உருவாகும். 20 லிட்டர்ஸ் கேன்லையே இது எவ்வளவு உயரமாக எப்படி பறந்து வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த செடியை அப்படியே வேரோடு பிடுங்குவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் மேல் மண்ணை மட்டும் எடுத்துட்றேன். அதுக்கப்புறம் இந்த செடியை நான் ட்ரிம் பண்ணி விடுறேன். ட்ரிம் பண்ணி விட்ட பிறகு எடுப்பது கொஞ்சம் சுலபமாக இருந்தது. கட் பண்ணின அந்த முற்றின கிளைகளை கூட தனியாக எடுத்து வைத்திருக்கிறேன் புது செடிகளை உருவாக்க. இப்போ இந்த பன்னீர் செடியை எடுத்து நான் ஒரு பக்கெட்டு தண்ணியில் இதை ஊற போடுறேன். ஏன்னா வேரை சுற்றி இருக்கிற மண் கொஞ்சம் லூஸ் ஆகணும், வேரும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. இப்போ வேரை சுற்றி இருக்கிற அந்த ஹார்டாக இருக்கிற அந்த மண்ணெல்லாம் லூஸ் ஆகுது. அதை நம்ம கொஞ்சம் எடுத்து விடுகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய வேர் நல்ல எக்ஸஸாக கீழே வளர்ந்துருக்கு. அதனால் அப்படிப்பட்ட வேர்களை நான் ஒரு சிசரை கொண்டு கட் பண்ணி அந்த எக்ஸஸாக இருக்கிற வேரெல்லாம் எடுத்து விட்டுறேன். ரொம்ப நீளமாக இருக்கிற அந்த வேர்களெல்லாம் கட் பண்ணி நம்ம இப்படி தூக்கி போட்டுடலாம். அது நமக்கு தேவையில்லாதது. புது வேர்கள் அழகாக இப்போ உருவாகும். இதற்காக நான் க்ரோ பேக் எடுத்துக்கொண்டேன். அந்த க்ரோ பேக்கில் நிறைய காய்ந்த இலைகளையும் அதே நேரத்தில் நம்ம கிச்சன் வேஸ்ட்டையும் வைத்து தான் இந்த மண் கலவையை நான் உருவாக்கியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு க்ரோ பேக் வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், அதே நேரத்தில் சத்துக்கள் நிறைந்ததாக இருக்கணும்னு நினைத்து இதை ரெண்டையும் அதிகமாக போட்டு இந்த க்ரோ பேக்கை நான் செட் பண்ணினேன். இதை குறித்த ஒரு வீடியோவை இதற்கு முன்பாகவே நான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். மேல் மண்ணை வளப்படுத்துறதுக்காக இங்கே சொல்லப்பட்ட எல்லா உரங்களையும் கலந்து நான் தனியாக எடுத்து வைத்து கொண்டேன். இப்போது அந்த மண்ணோட இந்த சொல்லப்பட்ட இந்த உரங்களையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது டாப் சாயில் வந்து நமக்கு நல்லா என்ரிச் ஆகிடும். transplant பண்ண போகிற செடிகள் இந்த டாப் சாயிலில் இருக்கிற உரத்தை எடுத்து அது வளர ஆரம்பிக்கும். இந்த மேலே மண்ணில் இருக்கிற அந்த நியூட்ரியன்ஸ் குறைய குறைய அடி மண்ணில் இருக்கிற அந்த கிச்சன் கம்போஸ்ட் ஆகட்டும் இல்லை இலைகளாகட்டும் எல்லாம் மக்கி ஸ்லோவாக அந்த சத்துக்களை செடிகளுக்கு கொடுக்கும். வேர்களும் அதை உரிந்து நன்றாக வளரும். இப்போ கட் பண்ண அந்த பிளான்ட்டை இந்த மண்ணுக்குள்ளே வைத்து அதற்கு மேலே அந்த டாப் சாயிலை ஃபில் பண்ணி நம்ம செடியை ஸ்ட்ராங்காக வைத்து விட்டோம். இப்போ செடியை சுற்றிலும் மேல் மண் நல்ல சத்துள்ளதாக இருக்குது. இப்போ எந்தெந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் கட் பண்ணமோ அந்த இடத்துல கொஞ்சம் மஞ்சளும் தேங்காய் எண்ணெயும் வைத்து அதை தடவி விட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஆலோவேராவை கட் பண்ணி அதில் சொருகி வைத்திருக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்டெம்ஸ் எல்லாம் ட்ரை ஆகிடக்கூடாது. இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கேர் பண்ணி இதை பார்த்துக்கொள்ள வேண்டிய அவசியமாக இருக்குது. ஒரு 2-3 நாட்கள் இதை நிழலிலே வைக்க வேண்டியமாக இருப்பதனால இதை நான் பால்கனிலேயே வைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டாக இதை கொஞ்சம் மீன் அமிலத்தை கலந்து இந்த மண்ணில் நம்ம தெளித்து விடும்போது ரூட்ஸ்க்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். நான் ஒரு 2-3 இரவுகள் இந்த மீன் அமிலத்தை தான் தெளித்து விட்டுருக்கிறேன். ஏன்னா செடி கொஞ்சம் சீக்கிரமாகவும் ரூட் ஆகும், அதே நேரத்தில் பாதுகாப்பாகவும் வளரும். ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் தான் இதை வெயிலில் வைத்து வளர்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.